மார்க்கெட்டில் கிடைக்காத பலரும் மறந்து போன ஒரு கிழங்கு வகைகளில் ஒன்று தான் இந்த வெத்தலை வள்ளி கிழங்கு. தமிழகத்தில் திருநெல்வேலி மாவட்டத்து சைடில் இந்த கிழங்கு அதிகமாக விளையக்கூடியது. இங்கே நமக்கு மார்க்கெட்லலாம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது இந்த கிழங்கு. மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்கும்போது இந்த க கிழங்கு வந்து அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த கிழங்கோட பூ தான் இது. இந்த பூ வந்து இப்படி தான் இருக்கும். இந்த கிழங்குலாம் நம்ம பூமிக்கு அடியில் விளையிற உருளைக்கிழங்கு தான் சாப்பிடுவோம். அந்த உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுக்கு கூட நிறைய பேர் பயப்படுவாங்க, வாய்வு தொல்லை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த உருளைக்கிழங்குல வாய்வு தொல்லைனே ஒன்று கிடையாது. வெற்றிலை வெள்ளிக்கிழங்கு நம்ம நடவு பண்ணுறதுக்கு செம்மண் நாற்பது பர்சன்டேஜு, தொழு உரம் நாற்பது பர்சன்டேஜு, மணல் ஒரு இருபது பர்சன்டேஜு. மண் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் இந்த கிழங்கு வந்து கீழே மண்ணுக்குள்ளே நல்லா பெரிய கிழங்கா உள்ளே இருக்கும். இந்த வெற்றிலை வெள்ளை கிழங்கு ரெண்டு வாரத்தில் முளைப்பு வந்து ஐம்பது நாட்களில் ஏழு அடி வரைக்கும் வளரக்கூடியது. இதுக்கு பந்தல் அமைச்சு கொடுத்துட்டோன்னா அது பாட்டுக்கு நல்லா சரசரன்னு மேலே ஏறி காய்கள் வந்து நிறைய கொடுக்கும் நமக்கு. ஒரு ஒரு கணுவுலேயும் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக பால் மாதிரி மொதல் சின்ன சின்னதாக வரும். இந்த ஏர் பொட்டேட்டோவில் மாவுச்சத்து அதிகமாக இருக்கும். மாவுச்சத்து, நார்ச்சத்து, விட்டமின் பி சிக்ஸு, உயிரை வலுவூட்டப்பட்ட கிழங்கு, கேன்சரை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. நரம்புகளுக்கும் தசை பிடிப்புகளுக்கும் உடலில் வாதத்தன்மை அதிகமாக இருக்கும்போது வயிற்றில் வாய்வு தொல்லை ஏற்படும். இந்த கிழங்கை சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த தொல்லையெல்லாம் இருபத்தி முப்பது நாட்களில் காய் பிடிக்க ஆரம்பிக்கும். முதல்ல பச்சையாக இருக்கும். அப்புறம் ஒரு நூற்றி அறுபது நாள் ஆகும்போது உருளைக்கிழங்கு நிறத்துக்கு இது மாறிடும். நல்லா அந்த உருளைக்கிழங்குல வெடிப்பு வெடிப்பாக லேசாக அந்த சொரசொரப்பு தன்மை வந்ததுக்கப்புறமா தான் நாம் இந்த கிழங்கை பறிக்க. இந்த கிழங்கோட காய்ப்பு முடியும் போது கொடிகள் எல்லாம் வாட ஆரம்பிக்கும். வாடிடுச்சுன்னா இந்த காய்ப்பு முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம மண்ணில் பார்த்தா மண்ணுக்குள்ளே நல்லா பெரிய சைஸுக்கு தாய் கிழங்கு இருக்கும். இந்த தாய் கிழங்கை வந்து நாம் அடுத்து பயிர் பண்ணுறதுக்கு அந்த கிழங்க சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை நம்ம வைக்கும் பொழுது நிறைய கொடி உருளைக்கிழங்கு செடி நம்ம உருவாக்க முடியும். இந்த கொடி உருளையில் இலை சுருட்டல் நோய் தான் அதிகமாக தாக்கக்கூடும். இந்த இலை சுருட்டல் நோய்க்கு நம்ம மீன் அமிலம் இல்லைத பழக்கரைசலை தண்ணியில் கலந்து தெளிச்சிட்டு வரலாம். மருத்துவ குணம் நிறைஞ்ச இந்த கொடி உருளை செரிமான குறைபாடு, இருமல், ஆஸ்துமா, மாதவிடாய் பிரச்சனை, முடக்குவாதம், எலும்பு புரை நோய் இது எல்லாத்துக்கும் இதில் குணமாகிற அளவுக்கு இதில் ஊட்டச்சத்துக்களும் இதில் நிறைய சேர்மங்கள், அதாவது செல்களை புதுப்பிக்கிற அலட்டோ என்ற சேர்மம் இருக்கிறதுனால செல்களை இதை புதுப்பித்து தூண்டி விடுது. கொடியில் காய்க்கிற இந்த வெற்றிலை கிழங்கு கிராமத்து சைடு தான் அதிகமாக இருந்தது. இப்போ பரவலாக மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க எல்லாருமே இந்த கொடி உருளையை பயிர் பண்ணி பயன்படுத்துகிறாங்க. அதுபோல் இந்த வெற்றிலை கிழங்கை நம்ம அடுத்த தலைமுறைக்கும் எடுத்து சொல்லும்போது அவங்களுக்கும் அதில் இருக்க நன்மைகள் தெரியும்.